அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, ஒரு முஸ்லீம் தன்னை முஸ்லீம் என்று சொல்லிக் கொள்வதாக இருந்தால் அவன் கண்டிப்பாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற அந்த கலிமாவை அவன் சாட்சி சொல்லக்கூடியவனாக இருக்க வேண்டும். அந்த சாட்சியை அவன் எப்படி சொல்ல வேண்டும் என்றால், அல்லாஹ் என்று ஒருவன் உண்மை என்பதை அவன் முழுமையாக நம்ப வேண்டும். அதில் எந்த குறைவும் அவன் வைக்கக்கூடாது. அல்லாஹை பற்றி குர்ஆன் அல்லாஹ் என்ன சொன்னானோ அதை முழுமையாக அவன் நம்ப வேண்டும். அல்லாஹுடைய தூதர் அல்லாஹை பற்றி என்ன சொன்னார்களோ, எப்படி சொன்னார்களோ அப்படியே அவன் முழுமையாக நம்ப வேண்டும். இது முதலாவது சாட்சியினுடைய முதலாவது அம்சம். அல்லாஹ் பற்றி படிக்கக்கூடியதாக விளங்கக்கூடியதாக அது குர்ஆன் இருக்கிறது. அந்த குர்ஆனுக்கு ரசூலுல்லாஹ் சொன்ன விளக்கமான ஹதீஸ் இருக்கிறது. இரண்டாவது சாட்சியான அம்சம் என்னவென்றால், முஹம்மது ரசூலுல்லாஹ், அல்லாஹ்வினால் அனுப்பப்பட்ட தூதர் முகமது நபி ஆவார் என்பது சாட்சி சொல்ல வேண்டும். இந்த ரெண்டையும் அவன் ஏற்றுக்கொண்டால்தான் அவன் உண்மையான முஸ்லீமாகுவான். இப்போ அல்லாஹ்வுடைய தூதரை பற்றி சாட்சி சொல்லுகிற போது அவர் எப்படி சாட்சி சொல்ல வேண்டும் என்பதுதான் நாம் முக்கியமாக கவனிக்க வேண்டும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்கிறான். அவர் எப்படியானவர், அவருடைய பண்பு என்ன, அவரை எப்படி பின்பற்ற வேண்டும், பின்பற்றினால் என்ன கிடைக்கும், ஏற்றுக்கொண்டால் என்ன நன்மை கிடைக்கும், நிராகரித்தால் என்ன நன்மை கிடைக்கும், அவருடைய கட்டளைக்கு முரணாக போனால் என்ன நடக்கும் என்பதையெல்லாம் அல்லாஹ் குர்ஆனிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி சொல்லியிருக்கிறான். இப்போ ரசூலுல்லாஹை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் என்ன சொன்னானோ அதுக்கு எந்த மாற்றமும் இல்லாமல் நாங்கள் நம்ப வேண்டும். அதைத்தானே ரசூலுல்லாஹ் சஹாபாக்களுக்கு சொல்லி காட்டினார்கள். அப்போ அந்த சஹாபாக்கள் அதை முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள் தானே, அதில் எந்த மாறுபாடையும் அவர்கள் வைக்கவில்லையே. அதே போல் ரசூலுல்லாஹ் தன்னை பற்றி ஹதீஸ்ல சொன்னதை சஹாபாக்கள் முழுமையாக ஏற்றுக்கொண்டார்கள் தானே, அதுக்கு எந்த மாற்றம் வைக்கவில்லை தானே. அப்போ அவங்க முழுமையாக அந்த சாட்சி சொன்ன மக்கள். இப்போ நாம சாட்சி சொல்ல மக்களுக்கு ஒரு உதாரணமாக சஹாபாக்கள் இருக்கிறார்கள். அப்போ அல்லாஹ்வை ஈமான் கொண்டோம், அல்லாஹ்வுடைய தூதரை ஈமான் கொண்டோம் என்ற அடிப்படையை சஹாபாக்கள் எப்படி ஈமான் கொண்டார்களோ, எப்படி சாட்சி சொன்னார்களோ, அந்த சாட்சியை, அந்த ஈமானை தான் உலகம் அழிகிற வரைக்கும் ஒருவர் தன்னை முஸ்லீம் என்று சொல்லக்கூடிய ஒருவர் அந்த அடிப்படையில் புரிந்து அவர் செயற்படக்கூடியவராக இருக்கிறார். இந்த அடிப்படையிலே தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற போது அவர் இறை தூதர் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ் தஆலா இன்னொரு வசனத்திலே சொல்கிறான், அவர் வலாக்கின் ரசூலுல்லாஹி வஹாத்தமன் நபியீன், வலாக்கின் ரசூலுல்லாஹி வஹாத்தமன் நபியீன், அவர் அல்லாஹ்வுடைய தூதரும் நபிமார்களுக்கு கடைசி இறை தூதராகவும் இருக்கிறார் என்று அல்லாஹ் தஆலா சொல்கிறான். அப்ப இந்த உலகத்துக்கு கடைசியாக அனுப்பப்பட்ட இறை தூதர் என்று சொன்னால் அது முகமது நபி தான். ஏன்? அவர் ஹாத்தமுன் நபியின், நபிமார்களுக்கெல்லாம் இறுதியாக வந்தவர் என்று அல்லாஹ் சொல்கிறான். ஒரு நபியாக அல்லாஹ் அவரை அனுப்புகிற போது என்ன சொன்னான் என்பதை புரிந்து கொண்டுதான் இந்த ஹாத்தமுன் நபி, இறுதி நபித்துவத்தை நீங்களும் நானும் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆனில் என்ன சொல்கிறான் என்று சொன்னால், சூரா அஹ்ஸாபுடைய 45வது வசனத்தில் சொல்கிறான், யா அய்யுஹன் நபியு இன்னா அர்சல்நாக ஷாஹிதன் வ முபஷ்ஷிரன் வ நஸீரா வ தாஇயன் இலல்லாஹி பிஇஸ்னி வ சிராஜன் முனீரா வ பஷ்ஷிரில் முஃமினீன் பிஅன்ன லஹும் மின் ஃபதுல் பிஅன்ன மினல்லாஹி ஃபதுலன் கபீரா. நபியே, நாங்கள் உங்களை சாட்சி சொல்லக்கூடியவராக அனுப்பியிருக்கிறோம், நன்மாராயம் சொல்லக்கூடியவர்களாக அனுப்பியிருக்கிறோம், எச்சரிக்கை செய்யக்கூடியவராக அனுப்பியிருக்கிறோம், அல்லாஹுடைய அனுமதியை கொண்டு மக்களின் பால் அழைப்பு கொடுக்கக்கூடிய ஒரு அழைப்பாளராக அனுப்பியிருக்கிறோம் என்று சொல்லி அல்லாஹ் தாலா தன்னுடைய நபியுடைய அழைப்பு எப்படி இந்த உலகத்துக்கு வந்திருக்கிறது என்பதை சொல்லுகிறார். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் ஏன் அனுப்பினார் என்றால் நன்மாராயம் சொல்லக்கூடிய, இதை செய்ய வேண்டும், இதை செய்யக்கூடாது இது என்று நன்மாராயம் எச்சரிக்கை. இரண்டாவது இஸ்லாத்தின் பால் அழைப்பு விடுப்பது. இந்த பணியை செய்வதற்கு இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த பூமிக்கு வந்தார்கள். அதுதான் நபித்துவம். ஒவ்வொரு நபிக்கும் அல்லாஹ் தஆலா ஒரு வேதத்தை கொடுத்திருந்தான். அதே போல் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல் குர்ஆன் என்ற வேதம் கொடுத்திருந்தார். அப்ப நபியாக வரக்கூடியவருக்கு வேதம் ஒன்று கொடுக்கப்படும், நன்மை தீமையை தடுக்கக்கூடிய அந்த பணி கொடுக்கப்படும். அந்த நன்மை தீமையை அல்லாஹ் தான் தீர்மானிப்பான். அல்லாஹ் தீர்மானிப்பதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவார்கள். அதே நேரம் அந்த ஹதீஸின் மூலம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்களுக்கு நன்மை தீமையை காண்பிப்பார்கள். இதைத்தான் இறை தூதுத்துவத்தில் நாம் புரிந்து கொள்ள வேண்டிய முக்கியமான கடமை. இரண்டாவதாக அல்லாஹ் சொல்கிறான், இந்த இறை தூதரை பின்பற்றினால்தான் உங்களுக்கு சுவர்க்கம் கிடைக்கும், இந்த இறை தூதரை பின்பற்றினால்தான் ரஹ்மத்து கிடைக்கும், இந்த இறை தூதரை பின்பற்றினால்தான் நீங்கள் நேர்வழி அடைவீர்கள் என்பது அல்லாஹ் சொல்கிறான். இப்போ சூரா நிசாவுடைய 80வது வசனத்தை அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், யார் இந்த இறை தூதரை பின்பற்றினார்களோ அவர்கள் அல்லாஹ்வை பின்பற்றியவர்கள். சூரா ஆல இம்ரான் 132வது வசனம் அல்லாஹ் சொல்லும் போது சொல்கிறான், இந்த இறை தூதரை நீங்கள் பின்பற்றினால்தான் லஅல்லக்கும் துர்ஹமூன், நீங்கள் ரஹ்மத் செய்யப்படுவீர்கள். இந்த இறை தூதரை நீங்கள் பின்பற்றுங்கள், அது அவர் மீது உள்ள கடமை. உங்களுக்கு சொல்வதுதான் அவருடைய கடமையை தவிர உங்களை நிர்பந்திப்பது கடமை அல்ல. இது சூரா மாயிதாவுடைய 92வது வசனத்தை சொல்கிறான். இந்த இறை தூதருக்கு நீங்கள் கட்டுப்பட்டால் ஜன்னத்தில் இருப்பீர்கள் என்பதை சூரா நிசாவுடைய 13வது வசனத்தில் அல்லாஹு தஆலா சொல்லுகிறான். இந்த இறை தூதர் மனித சமுதாயத்துக்கு தூதராக அனுப்பப்பட்டிருக்கிறார். இதற்கு பின்னால் ஒரு தூதர் தேவையில்லை. அதனால் ஒரு மனித சமுதாயத்துக்கு தூதர். இது எதில் அல்லாஹு தஆலா சொல்கிறான்? சூரா ஆராஃபுடைய 158வது வசனத்தை சொல்கிறான். ரசூலுல்லாஹ்வுக்கு முன்னால் வந்த எல்லா தூதர்களும் அந்தந்த காலப்பகுதிக்கு வந்த தூதர்கள், அந்தந்த சமூகத்துக்கு வந்த தூதர்கள். ஆனால் இறை தூதராக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான் குல் நபி நீங்கள் சொல்லுங்கள், யா அய்யுஹன் நாஸ் இன்னி ரசூலுல்லாஹி இலைக்கும் ஜமீஆ, மொத்த மனித சமூகத்துக்கு நான் தூதராக வந்திருக்கிறேன் என்று நபியை நீங்கள் சொல்லுங்கள் என்று அல்லாஹு தஆலா சொல்கிறான். அடுத்து அல்லாஹு தஆலா சொல்கிறான், இந்த இறை தூதருடைய தீர்ப்பின்பால் வாருங்கள் என்று அழைப்பு கொடுக்கப்பட்டால் மூமின்கள் அதற்கு முழுமையாக கட்டுப்படுவார்கள். அப்படி அவர்கள் கட்டுப்பட்டார்கள் என்று சொன்னால் அவர்கள் வெற்றியாளர்கள் என்பதை அல்லாஹு தஆலா சூரா நூருடைய 51வது வசனத்திலே சொல்லி காட்டுகிறான். யார் இந்த இறை தூதருடைய கட்டளைக்கு மாறு செய்கிறார்களோ அவர்களுக்கு வேதனை வந்து சேரும் என்று அல்லாஹ் தஆலா சூரா 100உடைய 63வது வசனத்தில் சொல்கிறார். இப்படி இறை தூதரை பின்பற்றுவதன் அவசியம் என்று அல்லாஹ் சொன்னது இந்த கடைசியாக அனுப்பப்பட்ட இறை தூதர் நபியை பற்றி மட்டும்தான் சொன்னான். ஒரு இறை தூதர் வந்திருக்கிறார், அவர் குர்ஆனை கொண்டு வந்திருக்கிறார், உங்களுக்கு பஷீரமான தீரனாக வந்திருக்கிறார், அவரை பின்பற்றுங்கள், அவருடைய கட்டளை முழுமையாக பின்பற்றுங்கள், அவரை பின்பற்றினால்தான் நன்மை கிடைக்கும், அவரை பின்பற்றினால்தான் நேர்வழி அடைவீர்கள் என்பது எல்லாம் இந்த இறை தூதரை மட்டும் குறித்து சொல்லப்பட்டது. அவர் வேதத்தோடு வந்திருக்கிறார். எனவே இதற்கு பின்னால் ஒரு இறை தூதர் வருவாரா என்றால் அது குர்ஆன்ல சொல்லல. ஏன்னா இந்த இறை தூதரை மட்டும்தான் அல்லாஹ் தஆலா சொல்கிறான். இவருக்கு தான் கட்டுப்படணும், இவர் கொண்டு வந்த வேதத்தை தான் நீங்கள் பின்பற்றணும், அவர் காட்டுற வழியை தான் பின்பற்றணும், இதை பின்பற்றினால்தான் உங்களுக்கு ஜன்னத் கிடைக்கும் என்று சொல்கிறான். எனவே இந்த பேசிக் அறிவு நமக்கு முதல்ல தெரிந்தால்தான் இறுதி நபித்துவத்தை பற்றி நாம் சரியாக புரிந்து கொள்ள முடியும். ஏனென்றால் ரசூலுல்லாவுக்கு பின்னால் வேறொரு இறை தூதர் வருவதாக குர்ஆன் அல்லாஹ் சொல்லல, வேறொரு இறை தூதருக்கு வேதம் கொடுக்கப்படும் என்றும் சொல்லல, வேறொரு இறை தூதரை நீங்கள் இப்படி இப்படியெல்லாம் பின்பற்ற வேண்டும் என்று இப்ப சொன்ன வசனங்கள் இருக்கிறதுவே அது மாதிரி வேற எந்த ஒரு இறை தூதருக்கும் அல்லாஹ் தஆலா சொல்லல. எனவே இறை தூதர் என்று சொன்னால், அது இறுதி தூதர் என்று சொன்னால் நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மட்டும்தான். அவரை குறித்து தான் அல்லாஹ் இவ்வளவு சிறப்பித்து சொல்கிறான் என்ற செய்தியை நாம் முதலில் புரிந்து கொள்வோம். இன்ஷா அல்லாஹ் இதை தொடர அடுத்த பதிவிலே நாங்கள் பார்ப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.